தமிழக முதலமைச்சராக கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா பதவியேற்க ஆளுநர் உடனடியாக அழைப்பு விடுக்க வலியுறுத்தி மதுரையில் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு சின்னம்மாவுக்கு ஆளுநர் உடனடியாக அழைப்பு விடுக்க வேண்டும் என்று மதுரை மாவட்ட அஇஅதிமுக வழக்கறிஞர் அணியினர் வலியுறுத்தியுள்ளனர். இக்கோரிக்கையை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆளுநரின் காலதாமத செயல் அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று கூறிய அவர்கள் திமுகவுக்கு துணை போகும் பன்னீர்செல்வத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர்.
நல்ல ஆட்சியை தரவிருக்கக்கூடிய மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் மாண்புமிகு மேதகு தமிழக ஆளுநர் அவர்களிடம் அறுதி பெரும்பான்மை எம்எல்ஏக்களினுடைய பட்டியலை கொடுத்த பின்பும் கடந்த ஆறு நாட்களாக அலைக்கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேதகு ஆளுநர் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகின்ற செயலை கண்டித்து வழக்கறிஞர்களாகிய நாங்கள் இங்கே உண்ணா நோன்பினை தொடர்ந்திருக்கின்றோம். மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிவந்திட்ட மாண்புமிகு சின்னம்மா அவர்களை பதவியேற்க அழைக்கும் வரை இந்த உண்ணாவிரதம் தொடரும்.
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இன்று கழக பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மக்களின் ஆதரவோடும் சட்டமன்ற உறுப்பினர்களோடும் அதே போன்று இன்றைக்கு தமிழகத்தை ஆளுவதற்கு தகுதி படைத்த ஒரே தலைவி சின்னம்மா அவர்கள்தான். அவர்கள் இன்றைக்கு பெரும்பான்மையை நிரூபித்து அவர்கள் ஆளுநரிடம் மனு கொடுத்த பொழுது அந்த மனுவை வாங்கி கொண்டு அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஆளுநரை கண்டித்து மதுரை வழக்கறிஞர்கள் சார்பாக நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பதவியேற்கும் வரை எங்களுடைய வழக்கறிஞர் உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் செயல்பட இருக்கும் சின்னம்மாவை அதிக பெரும்பான்மையுடன் கூடிய எம்எல்ஏ எம்எல்ஏக்களின் லிஸ்டை கவர்னரிடம் ஒப்படைத்தும் கவர்னர் அவர்கள் இதுவரையிலும் கூப்பிடாமல் காலம் தாழ்த்தி வருவதை மிகவும் கண்டிக்கிறோம்.